கனடா வருவாய் முகமை அதாவது சிஆர்ஏ செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பல முக்கிய நலன்புரி கொடுப்பனவுகளை வழங்க இருக்கின்றது. கனடாவில் வசிக்கும் பல குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு இந்த கொடுப்பனவுகள் நிதி ரீதியாக நிச்சயமாக உதவும். இந்த கொடுப்பனவுகளின் வகைகள், தகுதிகள், திகதி மற்றும் கட்டண விவரங்கள் தொடர்பாக இந்த வீடியோவிலே விரிவாக பார்ப்போம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் இப்போதே Truth Tamil Canada யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பக்கத்தையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவது நலன்புரி திட்டம் பார்த்தோமாக இருந்தால் சிசிபி அதாவது கனடா குழந்தைகள் நலன்புரி திட்டம். பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வளர்க்கும் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் கனடா குழந்தைகள் நலன்புரி அதாவது சிசிபி என்பது வரி இல்லாத மாதாந்திர கொடுப்பனவாக இருக்கின்றது. நீங்கள் பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தையுடன் வசிக்க வேண்டும் என்பதே இதனுடைய முதல் தகுதி. குழந்தையின் பராமரிப்பு மற்றும் வளர்ப்புக்கு நீங்கள் தான் முதன்மை பொறுப்பாக இருக்க வேண்டும். மேலும் வரி நோக்கங்களுக்காக நீங்கள் கனடாவில் வசித்து கொண்டிருந்து உங்களுடைய வரி கணக்குகளை தாக்கல் செய்தும் இருக்க வேண்டும். நீங்களோ அல்லது உங்கள் துணைவரோ கனேடிய குடிமகனாக, நிரந்தரவாசியாக, பாதுகாக்கப்பட்ட நபராக அல்லது கடந்த பதினெட்டு மாதங்களாக கனடாவில் வசித்த தற்காலிக பதிவாளராக இருக்க வேண்டும் என்பதும் ஒரு முக்கிய நிபந்தனையாக இருக்கின்றது. இதனுடைய கொடுப்பனவு செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கொடுப்பனவு திகதி செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி கொடுப்பனவு தொகையை பற்றி பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஆறு வயதுக்கு உட்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் வருடாந்தம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு டாலர்ஸ் வரை வழங்கப்படும். அதாவது மாதத்திற்கு அவரேஜாக அறுநூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு இரண்டு டாலர்ஸ் நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதேபோல ஆறு தொடக்கம் பதினேழு வயது வரையிலான ஒவ்வொரு குழந்தைக்கும் வருடாந்தம் ஆறாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி எட்டு டாலர்ஸ், அதாவது மாதத்திற்கு ஐநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று மூன்று டாலர்ஸ் வரை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அடுத்த திட்டத்தை பார்த்தோமாக இருந்தால் ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட் அதாவது ஓடிபி என்று சொல்லப்படும் இந்த ஓடிபிக்கு தகுதி பெறுவதற்கு நீங்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி ஒன்டாரியோவிலே வசிப்பவராக இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான வருமான வரி மற்றும் நலன்புரி கணக்கை நீங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்திருக்க வேண்டும். இதனுடைய கொடுப்பனவு திகதி செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஜூலை மாத நிலவரப்படி கொடுப்பனவு தொகையை பற்றிய விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் ஓஎஸ்டிசி எனப்படுகின்ற ஒன்டாரியோ விற்பனை வரி கடன் ஆண்டுக்கு ஒரு நபருக்கு முன்னூற்றி எழுபத்தி ஒரு டாலர்ஸ் வரை வழங்கப்படும். அதே போல ஓஇபிடிசி எனப்படுகின்ற ஒன்டாரியோ எரிசக்தி மற்றும் சொத்து வரி கடனானது மூத்தவர்கள் அல்லாதவர்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்று டாலர்ஸ் வரையிலும் மூத்தவர்களுக்கு ஆண்டுக்கு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு டாலர்ஸ் வரையிலும் வழங்கப்படும். ஒற்றை நபர்களுக்கு என்ஓஇசி எனப்படுகின்ற வடக்கு ஒன்டாரியோ ஆற்றல் கடனானது ஆண்டுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து டாலர்ஸ் வரை வழங்கப்படும். குடும்பங்களை பொறுத்தவரையிலே இருநூற்றி எண்பத்தி ஐந்து டாலர்ஸ் வரை வழங்கப்படும். அடுத்தது வந்து சிபிபி எனப்படுகின்ற கனேடியன் பென்ஷன் பிளான், கனடா ஓய்வூதிய திட்டம்.
நீங்கள் ஓய்வு பெறும்போது உங்கள் வருமானத்தின் ஒரு பகுதியை மாற்றியமைக்கும் மாதாந்திர வரிக்கு உட்பட்ட ஒரு பலன்தான் இந்த கனடா ஓய்வூதிய திட்டம். இந்த சிபிபி ஓய்வூதியத்திற்கு நீங்கள் தகுதி பெறுவதற்கு உங்களுக்கு குறைந்தபட்சம் அறுபது வயது இருக்க வேண்டும். அதே போல சிபிபிக்கு குறைந்தபட்சம் ஒரு முறையாவது நீங்கள் சரியான பங்களிப்பை செய்தும் இருக்க வேண்டும். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கொடுப்பனவு திகதி இருபத்தி ஐந்து. கொடுப்பனவு தொகை ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி பார்க்கின்ற போது அதிகபட்சம் அறுபத்தி ஐந்து வயதிலே பெற தொடங்குபவர்களுக்கு மாதத்திற்கு ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று டாலர்ஸ் வரை, அதாவது ஆண்டுக்கு பதினேழாயிரத்து நூற்று தொண்ணூற்றி ஆறு டாலர்ஸ் வரை வழங்கப்படும். சராசரியாக இந்த தொகை உங்களுக்கு ஓரளவுக்கு செலவுகளை சமாளிக்க போதுமானதாக இருக்கும். அடுத்ததுதான் அந்த முதுமை பாதுகாப்பு எனப்படுகின்ற ஓஏஎஸ் எனப்படுகின்ற திட்டம். முதுமை பாதுகாப்பு ஓய்வூதியம் என்பது நீங்கள் அறுபத்தி ஐந்து வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடையவராக இருந்தால் தகுதி பெறக்கூடிய ஒரு மாதாந்திர கொடுப்பனவு திட்டமாகும். இதற்கு நீங்கள் தகுதி பெறுவதற்கு நேர்களே, கனடாவிலே நீங்கள் பதினெட்டு வயதுக்கு பிறகு குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும். அறுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி நான்கு வயது வரை மாதத்திற்கு எழுநூற்றி முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து டாலர்ஸ் வரை கிடைக்கும். அதே போல எழுபத்தி ஐந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களுக்கு மாதத்திற்கு எண்ணூற்றி எட்டு டாலர்ஸ் வரை கிடைக்கும். இந்த தகவல்களை பொறுத்தவரையிலே நேர்களே, கனடா அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளின் அடிப்படையில் தான் இது தொகுக்கப்பட்டிருக்கின்றது. தகுதிகள் மற்றும் கொடுப்பனவு தொகைகள் தனிப்பட்ட சூழ்நிலைகளை பொறுத்து சிறிது மாறுபடலாம். மேலும் துல்லியமான தகவல்கள் வேண்டும் என்று சொன்னால் சிஆர்ஏவினுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை நேர்கள் பார்க்குமாறு வேண்டப்படுகிறீர்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.